ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி மூன்றாம் பத்து எட்டாம் திருமொழி. இது ஆறாவது பாசுரம். போன ரெண்டு பாசுரங்களில் மாமியார் என்ன பண்ணுவாளோ, மாமனார் என்ன பண்ணுவாளோ என்னுடைய பெண்ணை அப்படின்னு நினச்சா அம்மா. இப்போ வேறு மாதிரி அம்மா நினைக்கிறா பாருங்க. வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்றெல்லாம் செய்து என் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடி வாழுங்கொலோ. நாடும் நகரமும் அறிய நல்லதோர் கண்ணாளம் செய்து சாடிரப் பாய்ந்த பெருமான் தக்கவா கைப்பற்றுங்கொலோ. வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்றெல்லாம் செய்து என் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடி வாழுங்கொலோ. நாடும் நகரமும் அறிய நல்லதோர் கண்ணாளம் செய்து சாடிரப் பாய்ந்த பெருமான் தக்கவா கைப்பற்றுங்கொலோ. சாடு இற பாய்ந்த பெருமான், சகடாசுரன் அவனுடைய உருவழிந்து கெடும்படியாக உதைத்த அந்த பெருமான், அதான் சாடிரப்பாய்ந்த பெருமான். பெருமானான கண்ணன் என்ன பண்ணுவான் அப்படின்னு இப்போ அம்மா யோசனை பண்ணுறா. வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்று எல்லாம் செய்து, வேடர் குலத்தில் பண்ணுவாங்களே அது மாதிரி வேடர்கள் குலமான அவர்கள் மறவர் என்கிற அந்த குல வழக்கம்படி வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்றெல்லாம் செய்து என் மகளை, என்னுடைய எங்கள் நாங்கள் பார்த்து பார்த்து வளர்ந்த மகளை, பார்த்து பார்த்து வளர்த்த மகளை, திருமகள் போல் வளர்த்த மகளை வேண்டிற்று செய்து, தனக்கு என்னென்ன ஆசையோ அதெல்லாம் பண்ணிட்டு வேண்டிற்று செய்து கூடிய கூட்டமேயாக. இதான் விசேஷம். தன் இஷ்டப்படிலாம் செஞ்சுட்டு கூடிய கூட்டமேயாக கொண்டு, அதாவது தம்பதிகளாகிய இருவரும் நெஞ்சு பொருந்தி கூடின கூடலையே விவாகமாக கொண்டுன்னு அர்த்தம் பண்ணிருக்கா பெரியவா. இந்த காலத்தில் லிவிங் டுகெதர்னு சொல்கிற முதல்ல அது மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்துருக்காங்க, இருக்கா அவ்வளோதான், கல்யாணம் ஆனால் மாதிரி தான். கூடிய கூட்டமேயாக கொண்டு, அதாவது இருவரும் நெஞ்சு பொருந்தி கூடின அந்த கூடலே கல்யாணம் திருமணமாகிவிட்டது என்று நினைத்து கொண்டு குடி வாழுங்களோ, குடி வாழ்க்கை வாழ்வானோ. பெருமாள் இது மாதிரி பண்ணுவானா? என்ன பண்ணுவான்? வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்று செய்து என் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடிவாழுங்களோ. அதாவது சாதாரணமாக நடக்கிறேன், சம்பிரதாயமாக நடக்கிறேன், கல்யாணம்லாம் பண்ணிக்காமல் மனசு பொருந்திருக்கு, அதனால் இவா ரெண்டு பேரும் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் அப்படிங்கிற மாதிரி லிவிங் டுகெதர் அப்படின்னு இருந்துருவானோ? அல்லது நாடும் நகரமும் அறிய, நாடும் நகரமும் முன்னாடி சொல்லியிருக்கோம். நாடுன்னா படித்தவர்கள் கம்மியாக இருக்கிற பகுதி நாடு, நகரம் படித்தவர்கள் அதிகமாக இருக்கிற பகுதி அப்படின்னு சொல்லுவோம். நாடும் நகரமும் அறிய, அதுதான் எல்லாரும் அறிய நல்லதோர் கல்நாளம் செய்து, நல்லா கல்யாணம் பண்ணிட்டு எப்படி சம்பிரதாயமாக குலவழக்கப்படி என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செய்து நல்லா தான் நல்லதோர் கண்ணாளம் செய்து விசேஷமாக விலட்சணமாக ஆஹா எப்படி கல்யாணம் நடந்தது எப்படின்னு மற்றவா சொல்லும்படியாக ஒரு கல்யாணம் செய்து கொண்டு தக்கவா தன்னுடைய குல வழக்குப்படி, தன்னுடைய குல வழக்கில் என்ன இருக்கோ அது மாதிரி கைப்பற்றுங்கோலோ. கைப்பற்றுங்கோலோன்னா பாணி கிரகணம்னு சொல்லுவாங்க இந்த காலத்தில். பாணி கிரகணம் செய்து கொள்வானோ, குல வழக்கப்படி சடங்குகளெல்லாம் நடத்தி நல்ல வகையில் திருமணம் நடத்துவானோ, அல்லது இல்லை இல்லை மனசு புரிஞ்சிருக்கு நாம் இனிமேல் கணவன் மனைவியாக வாழலாம் அப்படின்னு சாதாரணமாக இருந்துருவானோ அப்படிங்கிற சந்தேகம் இப்போ திடீர்னு வருது அம்மாவுக்கு. பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வேடர் மரக்குலம் போலே வேண்டிற்று செய்து என் மகளை கூடிய கூட்டமேயாக கொண்டு குடி வாழுங்கொலோ நாடும் நகரமும் அறிய நல்லதோர் கண்ணாலம் செய்து சாடிரப்பாய்ந்த பெருமான் தக்கவா கைப்பற்றுங்கொலோ. கைப்பற்றுங்கொலோன்னா பாணிகிரகணம் செய்து கொள்ளுதல், அதான் அந்த கல்யாண சடங்கு, உண்மையான கல்யாண சடங்கு. அதோட பண்ணுவானோன்னு முடிக்கிறார் பாசுரத்தை. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.